ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏப்ரல் 8ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 24ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகியிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு ஆந்திரா வழியே சென்று மியான்மர் சென்று கரையை கடக்கும். இதனால் தமிழ்நாட்டுக்கு என்ன மாதிரியான வானிலை இருக்க போகுதுன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 8, 9, 10 ஆகிய 3 தேதிகளில் பகல் நேரங்களில் இயல்பை விட வெப்பநிலை சற்று அதிகமாக இருக்கும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் வெப்பநிலை 102 டிகிரி ஃபேரன்ஹீட் முதல் 104 டிகிரி ஃபேரன்ஹீட் வரை இருக்கும். தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்கள்லேயும் 100 டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பநிலைக்கு அதிகமாகவே வெப்பம் இருக்கும் பகல் நேரங்களில். இதே போல் சில இடங்களில் வானம் மேகமூட்டத்துடன் வெப்பம் காணப்படும், புழுக்கம் அதிகமாக இருக்கும். இதே போல் மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டத்தின் சில பகுதிகளில் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் சாரல் மழை அல்லது மிதமான மழை பெய்யும். எல்லா இடங்களிலும் இருக்காது, சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும். இந்த ஏப்ரல் 8, 9, 10 ஆகிய 3 தேதிகளில் பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மழை எதுவும் இருக்காது, வறண்ட வானிலையே காணப்படும். மீண்டும் ஏப்ரல் 11ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 16ஆம் தேதி வரைக்கும் கோடை மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது பகல் நேரங்களில் அதிகமாக வெப்பநிலை இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் பரவலாக தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அதாவது கோடை மழையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்களையும் ஒரே மாதிரியான மழை இருக்காது. சில இடங்களில் மழை பெய்யும், சில இடங்களில் மழை பெய்யாமையும் ஒதுக்கவும் செய்யும். ஏப்ரல் 17ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 20ஆம் தேதி வரைக்கும் மறுபடியும் தமிழ்நாடு முழுவதும் வறண்ட வானிலை காணப்படும். பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களை மட்டும் நாம் மழையை எதிர்பார்க்கலாம். இதன் பிறகு மறுபடியும் ஏப்ரல் 21, 22, 23, 24 இந்த தேதிகளில் கோடை மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறத நான் மறு நாட்களில் பதிவு செய்கிறேன். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.